எனக்கு எல்லாத்தோட பிடிச்ச மக்குங்க நான் வாங்கினது. உயிர் எழுத்துக்கள் உள்ள பிளேட்டும் வாங்கினேன், மக்ஸும் வாங்கினேன்.
தமிழ். ஆ.
பிளேட் வெளியில வச்சிருக்கேன்.
இங்க பாருங்க. எல்லாம் எழுத்தெல்லாம் இருக்கு.
ஆமா,
ஆ. ஆ.
இது பாருங்க,
அது வந்து நெக்லஸ் இருக்கு. நெக்லஸ் போட்ட அதுதான் நெக்லஸ் போட்ட இது போல இருக்கு.
இதை பார்த்தா நம்ம குடிக்கிறதுக்கு மனசு வருமா? அலங்காரத்துக்கு வச்சுக்கிறதுக்கு தான் தோணும்.
அழகா இருக்கு.
சொல்லுங்க.
ஆ.
ஈவிலை ஈவிலை அண்ட் அந்த ஹம்சா, ஹம்சாம்பாங்க.
ஈவிலை. ஆ.
இந்த கலர் மக்கெல்லாம் இவர் வாங்கி அப்படி இது கூட பிரிக்கல, எல்லாம் ஃபாரின் தான்.
ம். ஓ! அப்படியே இருக்கு. வெயிட்டா இருக்கு.
இந்த ஷேப் ரொம்ப பிடிச்சதுன்னு இந்த ஷேப்புக்காக ஒன்று வாங்கினாங்க.
அப்பா!
கிளியர் மக்கு, பாத்திரங்கள் வைக்கிற இடம்.
ஆ.
யூடியூப்ல சமைக்கிறதுக்காகவே எல்லா சைஸ்லயும் வந்து கடாய் வாங்கியிருப்பேன். இது அந்த வெசிலுக்கான லிட்ஸ் வைக்கிறது. இந்த கடாய் பாருங்க என்ன வெயிட்னு.
வெயிட்டு. ஆமா. நல்ல வெயிட்டு. இது வந்து இரும்பு கடாய் தான்.
ஆமா ஆமா, காஸ்ட் அயன் வாங்க இல்லையா.
ஆ.
இதுல இன்னொரு தவா இருக்கு, உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம்.
இதுல குழி குழியா இருக்கும், கவனிச்சு பாருங்க. இதுல குழி குழியா இருக்குல்ல, இது எதுக்குன்னா நமக்கு தோசையிலேயே எக்ஸஸ் ஆயில் இருக்குன்னு வைங்களேன், குழியில போய் உட்காந்துக்கும் நம்ம வெறும் தோசை தான் வரும்.
ஆமா. ம். ஆ. ஆமா. ஓ! தோசை கடாய் தான் இது.
அதான் தோசை சப்பாத்தி எது செஞ்சாலும்.
எது? ம்.
அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பூன்ஸ் ஜெர்மன்ல இருந்து வாங்கினது.
ம். இது எ எதுக்கு இந்த ஜாடியில இருக்கக்கூடிய ஊறுகாய்க்கெல்லாம் போட்டுவீங்களா?
உள்ள கைப்படாம எடுக்கலாம்ல, நிறையாவும் வராது, குழி பெருசாகவும் இல்லை, நிறையாவும் வராது, நம்ம கையும் படாதுன்னு சொல்லிட்டு.
ஆ அப்படி ஈஸியா ஈ ஆமா. ஆமா.
வேற என்ன நிறைய இந்த மாதிரி தான் சில்லறை சாமான் எல்லாம் இருக்கும் உள்ளார. ம் இப்போ உடன் ஸ்பேச்சுலாஸ் எல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பேன் நான்.
எல்லாம் வடிகட்டி இது. ம்.
யூஎஸ்லேருந்து யூஎஸ்லேருந்து இப்போ வாங்கிட்டு வந்தேன் போன மாதம். போன உட்டு தான், ஆனால் இது நல்லா இருக்கு பாருங்களேன் ஃபினிஷிங்கு.
வுட்டு தானே? ம். ம். ம்.
இது வந்து அந்த நாட்டுது, இது நம்ம நாட்டுது பாருங்க ஃபினிஷிங்.
ம். ம். ம்.
நம்ம நாட்டுது ரொம்ப நல்லா இருக்கு, இருந்தா கூட இது பாருங்க முழு முழுன்னு செஞ்சிருக்கு.
அர ஆ. இது வந்து க ஆமா. மொழு மொழுன்னு பண்ணியிருக்காங்க. அ அகப்பை மாதிரி கிட்டத்தட்ட.
அகப்பை தான்.
அகப்பை தான்.
அப்ப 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 அப்படின்னு பாருல இவரு.
அகப்ப, அகப்ப.